அல்லாஹு தாலா திருமறையிலே சில அருள்களை நினைவுபடுத்தி காட்டுகின்றான், சில அருள்களை ஞாபகப்படுத்தி காட்டுகின்றான். அந்த அருளை எல்லாம் நினைவுபடுத்தி அல்லாஹ் கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்தக்கூடாதா? நன்றி உள்ள அடியார்களாக அடிமைகளாக வாழக்கூடாதா என்று அல் குர்ஆன் கேட்பதை பார்க்கின்றோம். ஃபகுலு மிம்மா ரிஸகக்குமுல்லாஹு ஹலாலன் தய்யிபா, நாங்கள் உங்களுக்கு தந்ததில், உங்களுக்கு நாங்கள் தந்த ஆகாரத்தில் பரிசுத்தமான நீங்கள் சாப்பிடுங்கள். வஷ்குரு நிஅமத்தல்லாஹி இன் குந்தும் இய்யாஹு தஅபுதூன், உண்மையில் அல்லாஹ்வை வணங்குகின்ற மக்களாக இருந்தால் அந்த ரப்பு செய்த அருளுக்கு நன்றி உள்ளவர்களாக நன்றி செலுத்துங்கள் என்று அல் குர்ஆன் சொல்வதை பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா நீர், தண்ணீருடைய மகிமையை பற்றி சொல்லுகின்ற நேரம் அதனை அருளாக சொல்லி காட்டுகின்றான். நானும் நீங்களும் எப்போது தண்ணீரை அருளாக நினைக்கின்றோம் என்று சொன்னால், வறட்சி ஏற்பட வேண்டும், நீர் தட்டுப்பாடு ஏற்படுகின்ற நேரம், மக்கள் நீருக்காக வேண்டி அலைகின்ற நேரம் தண்ணீருடைய பெருமதியை நாங்கள் விளங்குகின்றோம். அதனால் தான் பள்ளிகளிலே அதிகமான பள்ளிவாசல்களை பார்க்கின்றோம். ஒரு சகோதரர் உதுவெடுப்பதற்காக பயன்படுத்துகின்ற நீரை 10 சகோதரர்கள் உதுவெடுக்க முடியும். அந்த அளவுக்கு நீர் வீண்விரயம் செய்யப்படுவதை பார்க்கின்றோம். பொது இடங்களிலே வீண்விரயம் செய்யப்படுவதை பார்க்கின்றோம். வீடுகளிலே வீண்விரயம் செய்யப்படுவதை பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா மிகப்பெரிய அருளாக சொல்லி காட்டினான். அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், மக்களே, நீங்கள் அருந்துகின்ற, நீங்கள் குடிக்கின்ற நீரின் பக்கம் உங்களுடைய கவனத்தை செலுத்தி பாருங்கள். நீங்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டாமா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி, நீங்கள் தான் வானத்திலிருந்து மேகத்திலிருந்து இறக்கினீர்களா? அம் நஹ்னுல் முன்சிலூன், அல்லது நாங்கள் ஃபலவுலா தஷ்குரூன், நாங்கள் நினைத்தால் நீங்கள் குடிக்க முடியாத, நீங்கள் பருக முடியாத உப்பு நீராக நாங்கள் மாற்றி விடுவோம். எங்களோடு யாருக்கும் போராட முடியாது, எங்களோடு யாருக்கும் போட்டி போட முடியாது. நீங்கள் இந்த அருளுக்கு நன்றி செலுத்தக்கூடாதா? நன்றி உள்ள அடியார்களாக அடிமைகளாக வாழக்கூடாது என்று மிகப்பெரிய அருளை அல்லாஹு தாலா நினைவுபடுத்தி அல்லாஹ் கேட்கின்ற கேள்வியை பாருங்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலக பிரவேசத்தை பற்றி சொல்கின்ற நேரம், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா, எதுவுமே அறியாத நிலைமையில், எதுவுமே தெரியாத நிலைமையில் தாய்மாருடைய வயிறுகள் இருந்து உலகத்தை நோக்கி நீங்கள் வந்தீர்கள். வஜஅல லக்குமுஸ் சம்ம, அவன்தான் உங்களுக்கு செவிப்புலனை ஏற்படுத்தினான். வல் அபுசார, பார்வைகளை ஏற்படுத்தினான். வல் அஃபீதா, கோளாறு இல்லாத இதயத்தை ஏற்படுத்தினான். ஏன்? லஅல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்த என்பதற்காக வேண்டி, நன்றி உள்ள அடியார்களாக அடிமைகளாக வாழவன் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா உங்களுக்கு இவ்வளவு அருள்களை ஏற்படுத்தினான் என்ற செய்தியை அல் குர்ஆன் சொல்வதை பார்க்கின்றோம்.